இல்ல நீங்க தான்.
எப்படி வேலை பார்க்குறப்ப உள்ள பார்த்தீங்களா?
கிளாஸ் ரெண்டாயிரம் ரூபாய். அண்ணே ஆமாண்ணே, வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம், அள்ளிக்கிட்டு இருந்தோம்.
வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்களா இங்கே? ஆ ஆ சரி சரி.
வாள் மட்டும் நல்லா கரேர்னு தெரிஞ்சு உள்ள ஓடுச்சு.
ஆ ஆ ஆ ஆ
உள்ள ஓடுனதோட அப்படியே நிப்பாட்டி வச்சுட்டோம்.
Okay okay. அதுக்கப்புறம் வேலையை ஸ்டாப் பண்ணிட்டீங்களா இப்போ?
அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம்ண்ணே.
ம் ம் ம்
உள்ளே தானே கிடக்கு. ஏன் நம்பியை கொடுங்க, வாங்க.
இதுக்குள்ளேயே தான் இருந்துச்சு இல்லை? அங்கிட்ட எங்கிட்ட கிராஸ் ஆகி வந்து இதுக்குள்ளே வந்து ஆ கடந்துருக்கு.
இல்லை இல்லை, இதுக்குள்ளே தான் கிடந்து.
ஆ
ஆமாம், இதுக்குள்ளே தான் கிடந்து. கொஞ்ச நேரத்துக்கு வால் வெளியே தெரிஞ்சுக்கிட்டே தான் இருந்துச்சு, நகலவே இல்லை, அப்படியே தான் கிடந்துச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் மெதுவாக உள்ள போச்சு. ஆனால் ரொம்ப பெரிய பாம்போட வால் மாதிரி தெரியல, கொஞ்சம் சின்னதாக தெரிஞ்சு.
ம் ம்
வீட்டோட வானே
இல்லை இல்லை இருந்த இருங்க,
இருக்குள்ளதும் கிடக்கு. ஒரு செங்கலை மட்டும் நாட்டுவானே இருக்கா?
ஒரு நிமிஷம் இங்கே இருக்கு, இந்த இருக்கு. ஓ, இங்கே தெரிஞ்சிருச்சு. ஸோ பாருங்க, அடிக்கிற வெயிலுக்கு பாம்பு வந்து வெரி டேஞ்சரஸ், வெரி டேஞ்சரஸ் ஸ்னேக்குங்க. பாருங்க, வேலை பார்க்குற ஆளுங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. இப்போ வந்திருக்க பாம்பு வந்து நம்பர் ஒன்று கட்டுவிரியன் பாம்பு, ஹைலி வெனமஸ் ஸ்னேக்கு, ரொம்ப மோசமான பாம்பு. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த பாம்பு தான் கடிச்சிச்சுன்னா கடிப்பட்ட கடிப்பட்ட இடமே தெரியாது. So very dangerous snake brother. பா ரொம்ப கவனமாக இருக்கணும். அடி ரொம்ப வெரி டேஞ்சரஸ்ங்க. நம்பர் ஒன் ஸ்னேக் இந்த செங்கல் கடியில் இருக்கு. ஆ கட்டுவிரியன் இதுதான் number one highly venomous snake.
இந்த பக்கம் தெரியுது.
செய்து மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், வேலை பார்க்குறவங்க இந்த மாதிரி அடைசலான இடங்கள் வந்து ரொம்ப கவனமாக வேலை பாருங்க. பாருங்க,
ஆனா இந்த வாளியில தண்ணி பிடிச்சி வச்சிருக்கேங்க.
வச்சு மூவ் ஆடா, கொஞ்சம் மூவ் ஆடா. ஆ, பயப்படாத பயப்படாத. ஸோ பாருங்க, ரொம்ப மோசமான பாம்பு. இந்த பாம்பு ரொம்ப கவனமாக கையாளணும். இருங்க இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. ம், தள்ளுங்கக்கா. பயப்படாத பயப்படாத. பார்க்க சின்ன பாம்பு மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப மோசமானது. இந்த போ, கொஞ்ச நேரம் உள்ள இரு, தவிக்கிட்டே இருக்கும். இருங்க, கொஞ்ச நேரம் அப்படிதான் இருக்கும். இரியா இரியா, நான் ஏன் தள்ளிக்கிற சொல்லுங்க. இருப்பா, இருங்கக்கா, ஒரு நிமிஷம் இருங்கக்கா, ஒரு நிமிஷம் இருங்க. ஏன்டா உனக்கு தாண்டா வெயிலுக்கு தண்ணியில் போறேன் நீ ஏன்டா? ம், இருடா இருடா, ஏன்டா பயப்படாரா? நம்பர் ஒன்று நீ பயப்படலாமா?
என்ன இது பாப்பா சொல்ல கூட
அக்கா ஒரு நிமிஷம் இருங்கக்கா, ஒரு நிமிஷம் இருங்கக்கா. சரியா, இரியா இரியா, எதுக்கு பயப்படுற? இரு, பயப்படாத பயப்படாத.
உள்ள போ.
ஸோ பாருங்க, கட்டுவிரியன் பாம்பு பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, பார்த்துருப்பீங்க. ஸோ இதனுடைய கலரே இதுதான். தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக்காக இருக்கும். கிட்டக்க வந்தீங்கன்னா லைட் ப்ரௌனு, இந்த லவாப்பழ கலரில் வரும். ஸோ மேலே அந்த ஒயிட் கலர் கோடு வருது பார்த்தீங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, வெரி டேஞ்சரஸ் ஸ்னேக். பயப்படாது பயப்படாது. இதுதான் கட்டுவிரியன். நிறைய பேர் அந்த வெளிக்கோள் வரையான் பாம்பு இதே மாதிரி தான் இருக்கும். இதை பார்த்தோன்னே அடிச்சிடுறீங்க. ஸோ எந்த பாம்பையுமே அடிக்காதீங்க. எங்களை மாதிரி ரெஸ்கியூர் இருக்காங்க, உடனடியாக கூப்பிடுங்க, வந்து பிடிச்சிருவோம். விஷப்பாம்புகளும் உயிரினங்கள் வாழ்வதும் ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். ஏன்னா ஒரு பாம்பு கடிக்கு ஒரு பாம்பு விஷத்தை வச்சு தான் விஷமுறிவு மருந்து தயாரிக்கிறாங்க. ஸோ அக்கா அவ்வளோதாங்க்கா. நீங்கள் போய் ஒரு அரிசி சாக்கு எடுத்துகிட்டு வந்துருங்கக்கா. கயிறும் ஒரு சாக்கு மட்டும் எடுத்துருங்க. ஆ சாக்கு சாக்கு.
எதுனே சாக்கா?
ஆ
அவளை கொண்டு போய் உள்ள விட முத்து. வண்டியை திறக்கிறது எப்படின்னு ட்ரெயின் ரெண்டு டைம் ஒரு வண்டி விட மாட்டேங்குது, ஒரு சைக்கிள விட மாட்டேங்குது.
போரோட இது ஏதாச்சும் வீட்டில் வந்துட்டு முதல்ல அங்கே மரக்கடைக்கு இப்போ வீட்லேயே இருக்கு.
கயிறு மட்டும் எடுத்துட்டு
ஆஹ் ஒருத்தரை கூட விட மாட்டேங்குதுடா.
அது ஒன்றும் இல்லை.
கட்டிட வேலை பார்க்குறவங்க சரளிக்கல்லுக்குள்ளே தான் இந்த பாம்பு இருந்திருக்கு.
போய் கூழ் ஏதாச்சும் கடைக்கு
ஸோ அவங்க வேலை பார்க்குறப்ப இந்த பாம்பை பார்த்துட்டாங்க. சப்போஸ் இந்த பாம்பை பார்க்கல அப்படின்னா இந்த பாம்பு கடிப்பட்ட இடம் கூட தெரியாது, கொசு கடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க.
ஏய் உள்ள போகுதுடா.
எந்த இடத்துல அடைச்சலான பொருட்கள் இருந்துச்சோ அந்த இடத்துல பாம்பு வந்து இருப்பாங்க. ஸோ நம்ம தான் கவனமாக இருக்கணும். கல் தானே இருக்குது, இதில் பாம்பு இருக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுலேயும் வந்து இருக்கும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. Number one highly venomous snake, common krait, கட்டு விரியன்.
பாத்ரூம்ல இருந்து வருது.
சாரு சரன்னு.
பண்றாங்க.
ஸோ இந்த பதிவே வந்து கட்டு விரியன் பாம்பு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்ட்டு தான் இந்த பதிவு போடுறோம், பார்த்துக்கோங்க. ம் ம் போ, உள்ளே போ, திருப்பி வரக்கூடாது. நல்லா போ, அடியில் போ. ஆ உள்ளே போய் படுத்துக்கோ. குட், சூப்பர் பை கொடுத்துருக்காங்க. இல்லை கனகனன்னு படுத்துக்கோ. ஓகே.
நிறைய இருக்கே அது.
இங்க நம்ம இந்த.